ஓமலூரில் ஒரே தெருவில் அடுத்தடுத்து இருசக்கர வாகனங்கள் திருடு போன சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பு. சேலம் மாவட்டம் ஓமலூரில் கவுண்டம்மன் கோவில் பகுதியில் அருகருகே வசிப்பவர்கள் சந்தான கிருஷ்ணமூர்த்தி மற்றும் காசி. இவர்கள் நேற்று இரவு தங்களது ஸ்பிளண்டார் பிளஸ் மற்றும் யூனிகான் ஆகிய இருசக்கர வாகனங்களை வழக்கம் போல் தங்களது வீட்டின் முன்பு நிறுத்திவிட்டு தூங்க சென்றுள்ளனர். இந்நிலையில் இன்று அதிகாலை மூன்று மணி அளவில் முகத்தில் கர்ச்சிப் கட்டியபடி இருபது வயது மதிக்கத்தக்க ஒருவன் அதே பகுதியில் வெகு நேரம் நோட்டமிட்டபடி இருந்துள்ளான். பின்னர் அங்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த சந்தான கிருஷ்ணமூர்த்தி மற்றும் காசி ஆகியோரின் இருசக்கர வாகனங்களின் பூட்டை உடைத்து நைசாக திருடிய அவன் மெதுவாக வாகனத்தை தள்ளிக்கொண்டு சென்று அடுத்த தெருவில் வைத்து வாகனத்தை ஓட்ட முயற்சித்துள்ளான். அப்பொழுது காசி என்பவரின் ஸ்பிளண்டார் பிளஸ் வாகனம் இயங்காமல் போகவே அதனை அங்கேயே விட்டுவிட்டு சந்தான கிருஷ்ணமூர்த்தி என்பவரின் யூனிகான் வாகனத்தை மட்டும் திருடி சென்றுள்ளான். இந்த திருட்டு சம்பவம் குறித்த சிசிடிவி காட்சிகள் அப்பகுதியில் உள்ள கண்காணிப்பு கேமராவில் பதிவாகியுள்ளன. ஒரே நேரத்தில் இரண்டு இருசக்கர வாகனங்கள் திருட முயற்சிக்கப்பட்டுள்ளதால் இவனோடு சேர்ந்து மேலும் சில நபர்களும் இந்த திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடும் என கருதப்படுகிறது. மேலும் இத்திருட்டு சம்பவம் குறித்து ஓமலூர் காவல் நிலையத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் புகார் அளித்துள்ள நிலையில் காவல்துறையினர் பைக் திருடர்களை பிடிக்க நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். ஒரே தெருவில் அடுத்தடுத்து இரண்டு இருசக்கர வாகனங்களை திருடிய சம்பவம் ஓமலூர் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.